அங்கே அவங்க சாதி இந்த தீண்டாமல் சாதீனத்தை அடையாளப்படுத்தி அதை சேர்க்க அதாவது திரும்ப வந்து மாட்டேன் சைவத்திலையும் சேர்க்கப்படுகிறது ஏது மாதமே வந்து அவருக்கு சைவத்தில் ஈடுபாடு இருக்கு கிறிஸ்தவ மதங்கள ஒழுங்குற மதமா இருக்குது என்ற அடிப்படையில் அவருக்கு சைவத்தில் ஈடுபாடு இருக்கு அந்த அடிப்படையில் சொல்லுமா என்ன செய்யிறார் என்றால் வயது வந்தவுடனே செல்வ பள்ளிக்கூடம் ஒன்று தொடங்குவோம் அப்போ கிறிஸ்தவ பெரம்பல் வ வந்து கொண்டு இருக்குது வடமராட்சியில் அதுவும் வெங்கட வெங்கட சமூகங்கள் இருக்கிற இடங்களில் மதமாற்றம் செய்கிறதும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை அமைக்கிறதுமான ஒரு செயற்பாடு வந்து கொண்டிருக்கு இருக்குது முக்கியமாக அவற்றை சொந்தக்காரர்கள் வாழ்ந்த ஒரு வதவிலேயே இன்னொரு சமூகம் வதவி இந்த மேற்கு கணாக்கு பக்கம் அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்குவது ஒரு மெஷினார் அப்போ மிஷினர் இது தொடங்க கொள்ளே அவர்களுக்கு அது சரியான இதாக இருக்குது அப்படி தொடங்க கொள்ளையே அவருக்காவது குதிப்பு இருக்கார் அப்போ என்ன செய்கிற பள்ளிக்கூடத்தில் சைவ பள்ளிக்கூடம் தொடங்க சின்ன அடங்க முயற்சி செய்கிற அப்போ அதில் வந்து வேறு வேறு பெயிண்டை படிக்கிறதை மறந்துவோம் அது கொண்டு அப்போ படித்து அந்த பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்குவோம் என்று முயற்சி செய்து இது கூடி கலைச்சு அது தொடங்குற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு இல்லை அப்போ அப்போ ஒரு பக்கம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் மறுபக்கம் தெய்வ சின்ன சின்ன அளவில் தான் ஆனால் ஓரளவு எங்களோட ஊருக்குள்ள எல்லாயிரம் நாங்கள் கிட்ட ஊரும் இதுவும் எல்லாம் சேர்ந்தது தான் அப்போ ஒரு பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்தை தொடங்கி அதை வழி நடத்தி வர்றேன் அப்போ அந்த அந்த சேவை பள்ளிக்கூடத்துக்கு வந்து அப்போ இங்கே ஆசிரியர்களை தேடுவேன் தேடக்கி அம்மான்றதாக அவர்கள் வந்து ஒரு திருநப்பள்ளிக்கூடம் நடத்தி வந்தவர் எங்களோட ஊரிலேயே அப்போ அவரையெல்லாம் கூப்பிடுவேன் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அது மாதிரி வெவ்வேறு ஆக்கள் தவிர சின்ன கொண்டு நடத்திக்கொண்டிருந்தவை சும்மா அவை எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பள்ளிக்கூடம் அமைச்சர் அப்போ அப்படி அமைச்சு ஆனால் எல்லாம் இலகுவாக இல்லை அப்போ அதில் என்னன்னா இவர் உயரம் இருக்கிற அவற்றை பேர் மணியாரி சொல்கிறார் உதவி செய்யணும் அவை அவைன்ற நியாயமான உதவியோடு தான் இந்த பள்ளிக்கூடம் ஒன்று அவைக்கு கிறிஸ்தவம் படகுன்ற ஒரு பிரச்சனை அப்போ அதுக்கு எதிராக வார விஷயத்துக்கு முக்கிய தொண்ணூறு போன ஆண்டு அதன்படி நியாயமான உதவியை செய்யணும் செய்து பள்ளிக்கூடத்தையும் தொடங்கினோம் அதெல்லாத்துக்கும் இவர் முக்கிய பங்காற்றி இவர் சும்மா ஏ சில்லு அங்க நேரம் எல்லாம் பல வித போராட்டத்தின் மத்தியில் நான் செய்கிறேன் ஆனால் அதுக்கு சிவம்பரத்த பரம்பரை வந்து அது நியாயமான செய்கிறது மாணிக்கம் மாணிக்கிற ஆனால் வேண்ட கோவிலோடு இவர் அது வேண்ட உத உதவியோட பள்ளிக்கூடத்தை அமைத்து பள்ளிக்கூடம் வெற்றி அது அது தேவரியாளி சைவ பாடசாலி என்ற பெயரோட அது அமைக்கப்படுது ஏன்னா அந்நியாயமான வளர்ச்சி பெற்று அப்போ அதில் வந்து எங்களோட மாமனார் என் பிற்காலத்தில் முதல் ஆரம்பத்தில் எங்களோட அம்மாண்ட அதாவது இந்த மாநிலத்தை தவக்கர் ஆனால் அதே நேரத்தில் பிறகு இப்போ கவிஞர் சென்றிய ஆண்டு கேள்விப்பட்டிருக்கிறார் அவர் அவரே இவர் என்ன செய்கிறார் என்றால் இல்லாமல் டம்பா போக முடிஞ்சால் அங்கே அந்த நேரம் படிக்க முடியல அவர் என்ன செய்கிறார் என்றால் பயிர் இருந்தவர் ஆசிரியர் பயிற்சி சாலை அது கிறிஸ்தவ சாலை தான் ஆனால் அங்கே அனுப்புவேன் அங்கே அனுப்பி கொண்டு படிக்க அவர் ஆசிரியர் கலாச்சார அந்த பயிற்சி சாலையை பிடிச்சிட்டு விரைக்க இவர் இவர் இந்த பள்ளிக்கூடத்தில் அவரை தர அப்போ இந்த இந்த பள்ளிக்கூடமும் துவறியாழி பள்ளிக்கூடமும் ஒரு உயர்நிலை அட அடைஞ்சிட்டுது அதுக்கு இதுதான் ஏன் மக்களெல்லாம் நியமன் செய்து தான் பள்ளிக்கூடம் பேந்து அதே அரசாங்கத்த பள்ளிக்கூடமாக மாறுதான் அதுக்கு முன்னால் இவர் செல்லையா வாத்தியார்த்தான் கொண்டு வந்து கவிஞர் சிலையை அவரை குட்டி வந்து அதில் தலைமை வாத்தியார அமர்த்தர் அதே நேரத்தில் அந்த இந்த சமூகம் வளர்ந்துட்டு தானே அதே நேரத்தில் இந்த மாமன் இந்த எங்கள் மாமன் அதாவது முதல் படிப்பிச்சு என்று அம்மாண்ட தவப்பன்று அவற்ற மகனும் அதுதான் என்று மாமன் அவர் அவரும் பாடசாலை பயிற்சி அங்கே படிப்ப தொடங்கி பேண்டவர் பயிற்சி போவோம் அப்போ அவரும் வந்து படிப்பிச்சார் அப்படி அது ஒரு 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 கட்டத்துக்கு கட்டத்துக்கு வளர்ந்து வேண்டிய விஷயம் என்ன வடமராட்சி பூராவும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தானவர்கள் பல வந்தார்கள் இங்கே வந்தாங்க வந்து தான் படித்தவர் தாழ்த்தப்பட்டவர்கள் பல மாணவர்கள் இங்கே இங்கே வந்து தான் தங்களோட கல்வியை கற்றுக்கொள்ளுவார் பூரா இடங்கள்லாம் இப்போ இங்கே சங்காவோட்டம் திமுக தும்பலை பெருத்தரைக்கங்காலை இருக்கிற இடங்கள்லாம் தொண்டமான அங்கே இருந்தெல்லாம் இங்கே மாணவர்கள் வந்து படித்தது படித்தார் அப்போ என்னையார்கள் இவற்ற முக்கியமான அசேகம் பள்ளிக்கூடம் தொடங்கி பள்ளிக்கூடம் வந்து க இப்போ கல்லூரியாக இருக்குது இப்போ வந்து வெளியாக இல்லாமல் இவன் கல்லூரியாக இருக்குது இப்போ ஆனால் இது இவற்ற சேவை என்னென்றால் செவ்வா சமயத்தை அழிஞ்சு போகாமல் பாவது இந்த கிறிஸ்தவ வளர்ச்சியால் சைவ மதம் பின்னோக்கி போடக்கூடாதுன்றது தான் இவற்ற அப்போ இதுவே உண்மையில் ஆறு முக நாவலரை செத்து ரெண்டு காரியத்துக்கு புற அணிவர் புறம் வந்தார் பிறந்ததே ஆறு முக நாவலரை செத்து ரெண்டு வரியத்துக்கு புறா ஆனால் இயற்பை தென்னீர்னால் சைவமும் தமிழும் என்றது அது தெரியும் ஆரம்பம் ஆறும நாவலர் விசாரிய அடிப்படையாகவும் செய்கிற அவர் அவர் என்ன இருக்கட்டும் ஆனால் இவர் சைவ மதம் பெற்று என்ற அடிப்படையிலே சைவ மதத்தை பாதுகாக்குவது சைவமும் தமிழம் என்ற ஒரு பொழுது ஆனால் ஆரம்ப நாளில் சைவம் தமிழ் சாதி என்றதை வச்சுத்தான் அவர் முன்னெடுத்தார் ஆனால் இவர் இல்லை சைவமும் தமிழம் என்ற விஷயத்தை அடிப்படையாக வச்சு ஒரு ஒரு சமூக கட்டுமானத்தை உருவாக்குற கட்டுமானம் ஒரு பரம்பரையை உருவாக்குற இப்போ இந்த எனக்கெல்லாம் ஒரு பேர் அது கூட இவருடைய அந்த பரம்ப இவருடைய அந்த என்ன அந்த தொடர்ச்சியாக இப்போ வடமராட்சி முழுக்க சைவ மத தடுப்பு அதாவது நிஸ்கள மாறம் இல்லாத நிலைக்கு இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை கட்டி எழுப்பினது இவரெல்லாம் மத அதாவது சைவ தமிழர்களாகவே இருக்கிறது காரணம் வடமலர் முழுக்காரணம் இந்த ஐயோ இல்லை இவற்றை இவற்றை அந்த வரம்பில் தான் பேந்தி இந்த வாத்தின்னா அந்த செல்லி அவற்றிய ஊரில் வந்து பேர் பருத்தி தான் உடம்பு கூட பருத்தி தான் என் தைவேற்ற கழாய்ச்சியெல்லாம் வந்தான் பருத்தி உடைய ப பருத்தி கட்டியை கட்டி கொண்டு தான் அப்படி ஏந்த அளவாக வந்து இப்போ புத்தூர் என் தைவேற்ற சொன்ன நான் பத்திர சொந்தக்காரர்களும் புத்தூரில் அப்போ அதே அங்கே எல்லா இடமும் வடநாட்டியை தாண்டி புத்தூர் பக்கமும் அங்கே சமூகங்கள் வாழ்ந்த இடமெல்லாம் சைவம் பெறவினது சைவம் நிலைத்தது பிறகு நிறைய இயற்கை எதிர்த்து சைவம் மாற்றப்படாமல் சைவத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்கு போகாமல் குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட சமூகத்தில் அன்ற ஒரு வித சமூகத்தை கட்டி போட்டது இவருடைய சிறுவா அப்போ இவருடைய எனக்கு தமிழகம் இல்லை இவருடைய அந்த கட்டு இவர இவர் முன்னெடுத்த அந்த சிவையின் அடிப்படையில் மற்ற அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கொஞ்சம் மீழ்ச்சி அடையிது அப்போ அதுதான் இந்த கிறிஸ்தவ பணிபுரங்கள் அந்த என்னது என்னது என்னென்ன தெரியுமா சமூகத்தை சமூகத்தை சேர்ந்து இந்திய படிச்சு யாரு பட்டு போட்டி குளத்துல தனியாக அவர் அவர்

மே தமிழர்கள நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வீரமாட்டோம் என்னன்ற அப்படி அவன் அந்த வெள்ளைக்காரன் பேருக்காக நான் மறந்து கொண்டேன் அவன் இன்னைக்குதான் போக போகும்போது நான் ஒரு ஒரு மாணவனை வச்சு படிப்பேன் படிப்பிக்க தொடங்க மாறு நடந்து அதே மாதிரி அவருக்கு வந்து அவர் கிருஷ்ணியை நான் மாறிக்கிட்டேன் அவர் அந்த பள்ளிக்கூடத்தை அப்போ தான் மற்ற இடங்களில் கிறிஸ்டியன் பள்ளிக்கூடங்கள தொடங்குற இந்த பகுதியில் உதவியில் அந்த பாதிரி மாற்ற பள்ளிக்கூடங்கள தொடங்கலை ஆனால் அது அது தவறும் இல்லை அந்த நேரம் ஏனென்றால் அது ஒரு பக்கத்தில் தவறாது ஏனென்றால் மக்களை